Welcome to our channel. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடிமங்கலம்லேருந்து தாராபுரம் போகிற தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு மூணு மூணுலேருந்து நாலு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த லேண்டுங்க. உங்களுக்கு வந்து தார் ரோடு ஃபேஸிங்கில் லேண்ட் அமைஞ்சிருக்குது. நல்ல செம்மண் பூமியும் கூட. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து பிரகாரம் வடக்கு பார்த்து லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லாவே இருக்கும். உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுலேருந்து ஒரு அறநூறு அடிக்குள்ள போர் போட்டிங்கன்னா நல்லாவே தண்ணி ஆகிக்குங்க. உங்களுக்கு அதே மாதிரி செம்மண்ணுங்காட்டி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா என்ன விவசாயம் வேணாலும் பண்ணிக்கலாம். நீங்கள் தென்னை மரம் வைக்கிறது, அது போக மார்க்கெட் எல்லாம் பண்ணுறது, வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொய்யா, சப்போட்டா இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு காய்கறிகள்லாம் போட்டாலும் வரும். நல்ல ஒரு மண் வகைங்க. உங்களுக்கு இந்த லேண்டோட ப்ரைஸ் அப்படின்னு பார்க்கும்போது டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஏரியா வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஏக்கரை ஃபீல்டுங்க. அஞ்சு புள்ளி அஞ்சு வரும்னு நினைக்கிறேன். டாக்குமெண்ட் செக் பண்ணிக்கலாம். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா அஞ்சரை ஏக்கராவுக்கு ஒரு ஏக்கரின் விலை முப்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு இந்த லேண்டை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டிஸ்பிளே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நேரில் விசிட் பார்க்கலாம். நல்ல லேண்டு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு தார் ரோடு ஃபேஸிங் எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு இரநூத்தம்பது அடி தார் ரோடு ஃபேஸிங் கிடைக்குங்க. உங்களுக்கு இந்த லேண்டு வந்து வாஸ்து பிரகாரம் ஒரே ஸ்கொயராக பெட்டியாட்டம் வந்துடும். அதே மாதிரி டவர் லைன் கிராசிங்கில் எதுவுமே இருக்காது. நல்ல ஃபீல்டுங்க. கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ண வேண்டாம். உங்களுக்கு இந்த லேண்டை பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளே தெரியிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்கள்.